தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து இந்த காலை நேரம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் இந்த வார்த்தை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா விசேஷமாக ஆசீர்வதிப்பாரு. ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்காக தந்த வேத வசனம் உங்க மத்தியில நான் சற்று ஞாபகப்படுத்தி விடுறேன். இப்படிலாம் வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது. இந்த வேத வசனங்களை பார்க்குறவங்க, படிக்கிறவங்க, ஏசப்பாவை விசுவாசிக்கிறவங்க எல்லாருமே இன்னைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டவங்க ஏகப்பட்ட பேர் சாட்சிகளாக இருக்கிறாங்க. இன்னும் நீங்க கூட ஆசீர்வதிக்கப்படணுங்கிறதுனால இந்த வார்த்தையை உங்க மத்தியில நான் ஞாபகப்படுத்துறேன். சங்கீதம் 27 10வது வசனம், என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார்னு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. அருமையானவர்களே, இது எப்படி கைவிடுறது? நம்ம இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் சிந்திக்க போறோம். இப்ப தாய் தகப்பன் வந்து தன்னை விட்டு பிரிந்து வந்து மரித்து போறது உண்டு. அது இயற்கையா மரணம் வந்து சில பிள்ளைங்களை விட்டுட்டு மரித்து போடுறாங்க. அது அந்த பிள்ளைகளை எப்படியோ வந்து தத்தப்பத்தான்னு எப்படியோ வந்து கஷ்டப்பட்டு அதை வந்து முன்னேறி தாயும் தகப்பனையும் கொஞ்ச நாள் நினைச்சு பிரிஞ்சுட்டாங்க, செத்துட்டாங்கிற எண்ணத்துல அந்த பிள்ளைங்க வளர்ந்துருவாங்க. வளர்ந்து வந்து எப்படியோ அவங்க பொழைச்சிக்கிடுவாங்க. ஆனா என் தாயும் தகப்பனையும் என்னை கைவிட்டாலுங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அதை ரொம்ப ரொம்ப நம்ம சிந்திக்க முடியாது. எப்படி கைவிடுறது பாருங்க. இப்ப தாயும் தகப்பனும் சில வழியில நம்மளை வந்து வேண்டாம்னே சில வழியில வெளியில தள்ளி விடுவாங்க. அது ரொம்ப வேதனைக்குரியது. என்னை விட்டு நீ பிரிஞ்சு போ அப்படின்னு சொல்லி சில இடங்களை நம்மளை விட்டு அவங்கள விட்டு சில தேசங்களுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. வேலை நிமித்தமாகவோ அல்லது படிப்பு நிமித்தமாகவோ அல்லது வந்து சூழ்நிலை நிமித்தம் வீட்டில் இருக்க முடியாதபடி வெளியில அனுப்பி விட்டுறாங்க. ஆனா இதுல நெருங்கி தாய்கிட்ட தகப்பனுக்கிட்ட நெருங்கி பழகுனவங்க, வீட்டுக்குள்ளே இருந்து பழகுனவங்க பிரிஞ்சு போறது ரொம்ப கஷ்டம். தாயும் தகப்பனை நேசித்து பிரிஞ்சு போறது ரொம்ப கஷ்டம். அவங்களே வந்து நீ வெளியில போன்னு சொல்லி அனுப்பி வச்சா இன்னும் நெருக்கடியா இருக்கும் பாருங்க. ரொம்ப மனசு உடைஞ்சு போகும். இதான் என் தாயும் தகப்பனை என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வாருங்கிறத நம்ம வாசிக்கிறோம். இன்னொரு இடத்துல நம்ம இதை நம்ம எப்படி பார்க்கலாம்னு சொன்னா, ஆதியாகம அதிகாரத்துல ஒரு அதிகாரம் இருக்குது. ஆதியாகம வந்து 27வது அதிகாரத்துல யாக்கோபை பற்றி நம்ம பார்க்கிறோம். யாக்கோபு வந்து ஆதியாகமம் 27 அந்த சம்பவங்களை வந்து இப்ப 43ல இருந்து பார்க்கலாம். நாம இது 40 வசனம் 35வது வசனத்துல இருந்து அவரை பத்தி நம்ம பார்க்கலாம். அந்த குடும்பத்துக்குள்ள அவர் எப்படி குடும்பத்துக்குள்ள இருக்காரு. அப்ப வந்து கிச்சனுக்குள்ள அவரை வந்து தாயோட நெருங்கி பழகுறாரு. அவரு கிச்சனுக்குள்ள வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு அம்மாவோட ரொம்ப அன்பாக அன்பாக நெருங்கி இருக்கிறாரு. அப்ப இப்படி வாழ்ந்தவர் ஒரு நாள் தன்னுடைய அவரோட சகோதரனுக்கும் அவருக்கும் ஒரு பிரச்சனை நேருது. பிரச்சனைனா வந்து ஆசீர்வாத நிமித்தம் தான். ஏன்னா இந்த அப்பாவோட ஆசீர்வாதம் எனக்கா உனக்கா அப்படின்னு போட்டியில வந்து எப்படியோ அண்ணனை ஏமாத்திட்டு இவர் தட்டி பறிச்சுக்கிட்டாரு. தட்டி பறிச்சதுனால அங்கே சகோதரர்களுக்குள்ள ஒரு பிரச்சனை உண்டாகுது. ஆனா தன்னுடைய தாயும் தகப்பனும் இது நிமித்தம் என்ன செய்யறாங்க, இந்த யாக்கோபை தான் வீட்டை விட்டு நீ சற்று பிரிந்து என்னுடைய சகோதரர் வீட்டுல போய் தங்கு அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. அப்ப இந்த யாக்கோபு வந்து அம்மாட்ட ரொம்ப அன்பா இருந்தவங்க, தகப்பனோட இருந்தவங்க, வீட்டுல தன்னுடைய எப்படி சுதந்திரமா தன்னுடைய பிள்ளைகள தன்னுடைய இஷ்டம் போல எப்படிலாம் வாழும். அப்பா அம்மா கிட்ட ஒரு செல்லம், ரொம்ப நேரம் தூங்குறது, காலையில 8 மணிக்கு தான் எழுப்புவாங்க, 8:30க்கு 9 மணிக்கு ஸ்கூலுக்கு போறேன்னா அவங்க 8:30க்கு தான் குளிப்பாங்க, எழுப்பி குளிச்சுட்டு உடனே போவாங்க. இதெல்லாம் அப்பா அம்மா செல்லம். ரொம்ப ஓவர், ஒரு வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க, சில வேலையெல்லாம் ரொம்ப அடாபடியா இருப்பாங்க. இதெல்லாம் அப்பா அம்மாவோட செல்லம். அவ்வளவு தூரம் உரிமையாக வளர்ந்த ஒரு மகன் தன்னுடைய மாமா வீட்டுக்கு போறாரு, ஒரு அடுத்த இடத்துல போறாரு. அடுத்த இடத்துல போனா அவங்க வந்து அது போற வழியிலாம் பாருங்க, ஏசப்பா ஒரு இடத்துல ஒரு வந்து யாக்கோபு ஒரு மலை பக்கத்துல போட்டு ஒரு கல்லை எடுத்துக்கிட்டு படுத்திருக்காரு. அந்த இடத்துல தரிசனம் வர்றாரு, தைரியப்படுத்துறாரு யாக்கோபை பார்த்து, ஏன் தனிமையா வர்றான் வெளியில, அவனுக்கு ஆதரவு நம்ம தான் அப்படின்னு ஏசப்பாவை நம்பின பிள்ளைங்க எல்லாம் வந்து ஆண்டவர் எப்படி அருமையாக நடத்துறாருங்கிறத இந்த இடத்துல வாசிக்கிறோம். அங்கே தரிசனம் வர்றாரு. அது மட்டும் இல்ல, மாமனார் வீட்டுல போயிட்டு இருக்கிறான். வந்து தன்னை அவரோட பொண்ணை கட்டி கொடுத்தாலும் கூட நிறைய இடங்களை மாமனார் வேற்றுமையாகவே நடந்துக்கிறார் மருமையர்கிட்ட. அதுக்கு மத்தியிலெல்லாம் தேவன் கூட இருந்து ஆசீர்வதித்து வந்து திரும்ப யாக்கோபு வரும் பொழுது திரும்பவும் யாக்கோபு அனுப்புறாரு. உன் இனத்தார்கிட்டையும் உன்னோட குடும்பத்தினார்கள் மத்தியிலும் உன்னோட தேசத்துக்கு போன்னு சொல்லி ஆண்டவரை பேச அனுப்புறாரு. அப்ப இவர் திரும்ப வர்ற வரையும் யாக்கோபோட தேவன் இருக்கிறார். ஏன் அப்பா அம்மா விட்டு தனிமையா போனதுனால ஆண்டவர் அற்புதமாக அவரை வழிநடத்தி அவரை வந்து மகா பெரிய ஆசீர்வாதத்தோட திரும்ப திரும்ப வர பண்றாரு. ஏன் தெரியுமா? தாய் தகப்பன் கைவிட்டதுனால, இவர் ஆண்டவர் அண்டி கொண்டதுனால, ஆண்டவர் நோக்கி பார்த்ததுனால அவருடைய பிள்ளைகளை கைவிடாத கொண்டு ஆண்டவர் அருமையா ஆசீர்வாதத்தை வழிநடத்துறாரு. நீங்க கூட தாய் தகப்பனால கைவிடப்பட்டவர்களாக புரிந்திருக்கலாம். நீங்க அவங்களுக்கு ஆண்டவர் அதான் அடைக்கலம். ஆண்டவர் உங்களுக்கு தாய் தகப்பன். நீங்க அவரை அண்டிக் கொள்ளுங்க. உங்களை ஆண்டவர் அதிகமாக ஆசீர்வதித்து ஒரு சாட்சியாக உயர்த்துவாரு, உங்களை தான் தைரியப்படுத்துவாரு, உங்களோட இடப்படுவாரு, உங்களோட பேசுவாரு. உங்களுக்கு ஆண்டவரே தாய் தகப்பனுமாக இருந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவார், ஆறுதலாக இருப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உங்கள் ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா, உங்கள் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட உங்கள் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீங்களே தாய் தகப்பனுமாக இருந்து தேவைகளை சந்திச்சு ஆலோசனை கர்த்தராக இருந்து ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளை வழி நடத்தி நீர் அப்பா உங்கள் ஸ்தோத்திர ஆசீர்வதியும். யாரெல்லாம் தாய் தகப்பனை விட்டு பிரிந்து விட்டு பிரிந்து ஆண்டவரை தன்னை தனிமையாக இருக்கிறார்களோ, கண்ணீரோட கவலையோடு இருக்கிறார்களோ, பயந்து கொண்டிருக்கிறார்களோ, நீங்களே துணையாக இருந்து வழி நடத்துங்கப்பா. ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.